இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே இந்த நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்து கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 119:35 நாம் வாசிக்கின்ற போது, சங்கீதக்காரன் ஆண்டவரை நோக்கி, உமது கற்பனைகளின் பாதையிலே என்னை நடத்தும் என்று வேண்டிக் கொள்ளுகிற ஒரு நிகழ்வை நாம் பார்க்க முடியும். சங்கீதக்காரனாகிய தாவீது எப்போதுமே கர்த்தராகிய ஆண்டவரை டிபெண்ட் பண்ணி இருப்பதை அவருடைய வாழ்க்கையின் அனுபவத்தின் மூலமாக நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவரே, நீர் மோசேயின் மூலமாக 10 கற்பனைகளை கொடுத்தீர். அந்த கற்பனைகளின் பாதையிலே என்னை நடத்தும் என்று சொல்லி கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொள்ளுகிற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 10 கற்பனைகளை 2 கற்பனைகளாக நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, முதலாவது உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்று சொல்லிவிட்டு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அன்பு கூறுகிற நீ காண்கிற உன் சகோதரனிடத்தில் அன்பு கூறுவாயாக என்று சொல்லுகிறார். காண்கிற சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூற முடியும் என்ற வார்த்தையும் நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எனவே நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஆழமாய் நேசியுங்கள். காண்கிற எல்லாரிடத்திலும் நீங்கள் அன்பாயிருங்கள், அவர்களையும் நேசியுங்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, உபாகமம் 5:16 நாம் வாசிக்கின்ற பொழுது, உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கும் நீ நன்றாயிருப்பதற்கும் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கட்டளையிட்டபடியே உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த உலகை நாம் பார்க்கின்ற பொழுது, பெற்றோர்கள் முதிர் வயதிலே காணப்படுகின்ற பொழுது அநேக பிள்ளைகள் பெற்றோரை கைவிட்டு விட்டு முதியோர் இல்லத்திலே சேர்த்து விடுகின்ற காட்சியை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கும் நீ நன்றாயிருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்ற கற்பனையை நாம் உறுதியாய் பின்பற்றுகிற, அதன்படி நடக்கிற ஒரு நபராக நாம் காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. உபாகமம் 6:3 நாம் வாசிக்கின்ற பொழுது, இஸ்ரவேலே, நீ நன்றாயிருப்பதற்கும் உன் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தில் நீ மிகவும் விருத்தி அடைவதற்கும் கற்பனைகளுக்கு செவி கொடுத்து அவைகளின்படி செய்ய சாவதானமாயிரு என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த உலக வாழ்க்கையிலே நீங்கள் நன்றாயிருக்கும்படியாய் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை எப்படி நேசிக்கிறீர்களோ அப்படியே காண்கிற எல்லாரையும் நேசியுங்கள். அது மாத்திரமல்ல, உங்கள் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுங்கள். நீங்கள் நன்றாயிருப்பதற்கு ஆண்டவர் உங்கள் பிதாக்களுக்கு கொடுத்த பாலும் தேனும் ஓடுகின்ற ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்காக கற்பனைகளின் பாதையில் நடங்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே, இந்த உலக வாழ்க்கையிலே நாம் ஜெயிக்கிற ஒரு நபராய் அல்லது உலக வாழ்க்கையிலே சகல நன்மையினாலும் ஆசீர்வாதத்தினாலும் நிரப்பப்படுகிற ஒரு நபராய் வாழ்வதற்கும், இந்த உலக வாழ்க்கைக்கு பின்பதாக தேவனுடைய ராஜ்யத்திற்கென்று நம்மளை ஆயத்தப்படுத்திக் கொள்வதற்கும் கற்பனைகள் நமக்கு உதவி செய்கிறது என்று வேதம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் சங்கீதக்காரன் சொல்லுகின்ற பொழுது, உம்முடைய கற்பனைகளின் பாதையிலே என்னை நடத்தும் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருக்கிற ஒரு நிகழ்வை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். விசுவாச வாழ்க்கையிலே கற்பனைகளை கைக்கொள்வோம், கற்பனைகளின்படி செய்ய சாவதானமாயிருப்போம். இந்த உலக வாழ்க்கையிலே நன்றாயிருப்போம், சுகித்திருப்போம். அது மாத்திரமல்ல, உலக வாழ்க்கைக்கு பின்பதாக தேவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசிப்பதற்கென்று நாம் ஆண்டவரே என்னை நித்தமும் கற்பனைகளின் பாதையிலே நடத்தும் என்று கேட்போம். அவர் உங்களை நடத்துவார். நீங்கள் கர்த்தரோடு கூட இருக்கக்கூடிய அந்த பெரிய சிலாக்கியத்தையும் கிருபையும் பெற்றுக்கொள்வீர்கள். உலக வாழ்க்கைக்கு பின்பதாக நித்திய நித்தியமான வாழ்க்கைக்குள்ளே பிரவேசிக்க, பாலும் தேனும் ஓடுகின்ற தேசம் என்று சொல்லுகின்ற பரம கானானுக்குள்ளே பிரவேசிக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமீன், ஆமீன்.